Oh ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்ய பணிவான நமஸ்காரம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீன முறை எப்படி இருக்குன்னு வந்து கோல் சாரம் பார்த்தோமே ஆனால் இந்த வாரத்தில் மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாய் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்கரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தேய்விரை அஷ்டமி தேய்பிரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா கால பைரவருக்கு விசேஷமான நாள் தேய்பிரையில் வந்து கால பைரவர் போய் விழுந்து கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது கால பைரவ கைய கால பைரவ அஷ்டகம்னு ஒன்னு தனியாக இருக்கு அதை சொல்லிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்விரை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது அதனால தேய்பிரை அஷ்டமியில் காலபைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே காலபைரவ அஷ்டகம் சொல்லிட்டு அங்கே விழுந்து சேவிச்சிட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழசனி நடக்கிறவா அஷ்டமதி சனி நடக்கிறவா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாம் தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலிருந்து க கன்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் காத்தால் துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஆறாம் தேதி இன்றைக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்றைக்கி வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதில் ஒரு தேய்பிரையிலையும் வரும் வளர்பிரையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும் அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம் கார்த்தாலேருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேபிரேயில பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்ல கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்றான் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாஷம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது வெளியூர் வளி மாநிலம் செல்வது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்திலிருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் செல்லும் அப்படின்றத சொல்றேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலிலிருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்து இல்லையானால் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கப்புறம் பேசலாம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசியில் நாலு கிரகங்கள் இருக்குது அதாவது சூரியன் சுக்ரன் புதன் மற்றும் ராகு நாலு கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்ரனை பொறுத்தவரையும் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் புத பகவான் நீச்ச பங்கம் அடைகிறதும் பெரிய விசேஷம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவி நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு வெளிவர் வளிமானம் செல்லக்கூடிய பாகியம் உண்டு திடீர் பண வரவு இன்சூரன்ஸ் ரேஸ் லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கார் ரெண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறதும் தனஸ்தான அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான்னால் ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் வந்ததுனால் வேலையில் மாற்றங்கள் வரும் ஒரு ஏற்றம் திடீர்னு ஒரு ஜம்ப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது எந்த பொசிஷனில் இருக்கீங்களோ அதை விட ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய ஆற்றங்கள் இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆரம்பிக்கிறார் குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேஸ்ரி யோகம் அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா தொழிலில் பெரிய சிறப்பு கிடைக்கும் புதிய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக போடக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் போற மூணாம் தேதி ஒரு அஞ்சாம் தேதி கார்த்தால் ஒரு மூன்றரை மணி வரணும் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகான் இருக்கார் அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு பதவி புகழ்ந்த கௌரவம் கிடைக்கும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் லாபஸ்தானத்தில் போய் அஞ்சாம் அதிபதி போய் உட்கார்றது நல்ல ஒரு பொருள் லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமும் உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் வளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த வாரத்தில் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரர் அது வந்து தேதி கார்த்தால ஒரு மூன்று மணியிலேருந்து ஏழாம் தேதி காற்றால் ஒரு ஆறு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சில சில செலவுகள் இருக்கும் குழந்தைகள் மூலியமாக தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் எதிர்பார்த்தவர்கள் கூட சிறு பிரச்சனைகள் வந்து சரியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு பண பணவரவிற்கு பார்த்தோன்னாலும் சரி தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது புதிய வீடுமனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையாது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் அது வந்து அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சூரியன் சந்திரன் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த ஏழாம் தேதி இருந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால் வரலும் அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக பெரிய ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தலாம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும் இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நரசிம்மர் சம்பளம் சன்னதிக்கு போய் சேவிச்சுட்டு வாங்குவோம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர குருவாயூரப்போனை போய் வேண்டிட்டு வாங்குவோம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சந்தன காப்பு போட்டு வாங்கோம் தாமரை மலர் போ கொடுத்துட்டு வாங்கோம் அது தவிர உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் உங்களுடைய ராசியில் நிற்கிறது அதாவது சூரியன் நிற்கிறதுனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட செல்வாக்கான விஷயங்கள் நடக்கக்கூடிய பாகியம் உண்டு இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கோதுமை தானம் பண்ணுவோம் உங்களுக்கு நல்லபடியான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது அப்படின்றத சொல்கிறேன்